Hello friends, welcome back K P store channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ரிஷபராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்கள் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு ஃபஸ்ட்டு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான மாதமானது நடந்துகிட்ருக்கு. அதாவது ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதம் முடியக்கூடிய அன்னைக்கு ஒரு முக்கியமானதானது இருக்குது. அது என்ன முக்கியமானது அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தான் அக்ஷய் திருதியானது வருது. ஏப்ரல் முப்பதாம் தேதி தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய பதினேழாம் தேதி புதன்கிழமை அக்ஷய் திருதியானது வருது. ஆக்சுவலி இந்த அக்ஷய் திருதி ஒரு சாதாரண திருதியை கிடையாது, ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு திருதியை என்று சொல்லலாம். ஏன்னா இந்த அக்ஷய் திருதி அன்னைக்கு நல்ல செல்வம் சேரும் என்பது குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்கள் நிறைய செய்யலாம் என்பது சொல்லப்படுது. என்னென்ன காரியங்கள் இந்த நாளில் செய்தால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அக்ஷய் திருதி அன்னைக்கு கிரகங்களிடையே சில முக்கியமான மாற்றங்களானது இருக்குது. அந்த மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அக்ஷய் திருதி அன்னைக்கு மட்டும் ரொம்பவே வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யணும். அக்ஷய் திருதி அன்னைக்கு எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் உண்டு அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அக்ஷய திருதியில் உங்களுக்கு கிரகங்கள் மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதியை தினம்தான் அக்ஷய திருதி தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அக்ஷய திருதி என்றாலே அன்றைய தினம் தங்கம் வாங்கினால் மென்மேலும் தங்கத்தின் சேர்க்கை உண்டாகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களோட ராசிக்கு அன்றைய நாள் தங்கம் வாங்க முடியும்னா நகைக்கடைகளுக்கு சென்று தங்க நகையை வந்து வாங்குங்க. அன்றைய நாள் நீங்கள் ஒரு குண்டுமணி தங்க நகை வாங்கினாலும் கோடி தங்கம் உங்களுக்கு வாழ்க்கையில் சேரும். ஆக்சுவலி ஜோதிட வல்லுநர்கள் தங்கம் வாங்குவதற்கு மிக சிறப்பான நாளாக இந்த அக்ஷய திருதியை குறிப்பிடுறாங்க. ஆக்சுவலி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிறப்பான ரோகிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமை அக்ஷய திருதி வரும். இந்த ஆண்டு அந்த அக்ஷய திருதி வந்திருக்கு. இந்த அக்ஷய திருதி நாள் அன்னைக்கு சூரியன், சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கத்துக்கு காரத்துவம் கொண்ட கிரகமான குரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. இப்படி நான்கு கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய அட்சய திருதி தினத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கத்துடைய சேர்க்கை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியும் உங்கள் ராசிக்கு உண்டாகும். அட்சய திருதி தினத்தில் தங்க நகை வாங்க உங்களால் முடிய விட்டால் நீங்கள் ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். புனிதமான அட்சய திருதி தினத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய கீழ்கண்டவற்றை செய்தால் உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். அதனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மகத்துவமிக்க அட்சய திருதி தினத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்களில் ஏதேனும் ஒன்றில் நீராடுற மாதிரி உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா அதை மிஸ் பண்ணாமல் அதை பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அட்சய திருதி தினத்தில் இன்னொன்று நீங்கள் செய்ய வேண்டியது அன்னதானம். இது மகத்தான பலனை தர இருக்கு. இந்த தினத்தில் அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் இந்த தினத்தில் நீங்கள் அன்னதானம் வந்து செய்யணும். அன்னதானத்தோடு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை மனசுக்குள்ளேயே வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் உங்களுக்கு அனைத்தும் நினைத்த வேகத்தில் வந்து நிறைவேறும். அட்சய திருதி நாளில் உணவு தானியங்கள் வந்து தானம் அளிக்கக்கூடிய உங்களுக்கு அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வறுமை இல்லாமையே வந்து போகும். இந்த நன்னாளில் உங்களோட சக்திக்கேற்ப ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய ஏழு தலைமுறைகளுக்கு புண்ணிய சேர்ப்பதாக அமையும். ஸோ அதனால் நீங்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்யுங்க. இந்த தினத்தில் புத்தாடைகள் தானம் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். கோவில்களுக்கு கற்பூரம் தானம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் உங்களுக்கு அரச வாழ்வு கிடைக்கும். அப்புறம் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ போன்றவற்றை தானம் செய்தால் மறுபிறவியில் மன்னர்கள் குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். தாளம்பூ தானம் செய்தால் மகாவிஷ்ணுவுடைய பூர்ணமான அருட்கடாட்சம் கிடைக்கும். அப்புறம் வாசன திரவியங்கள், பாக்கு, பழங்கள் போன்றவற்றை இந்த தினத்தில் தானம் செய்தால் வேலையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் மோர், இளநீர், குடிநீர் போன்றவற்றை இந்த தினத்தில் தானம் அளித்தீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். இப்படி அட்சய திருதியில் இந்த மாதிரி தானம் செய்தீங்கன்னா இந்த மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்புறம் அட்சய திருதி தினத்தில் சிறிதளவாவது தங்கம் வாங்காட்டி வெள்ளி வாங்குங்க. இது நவக்கிரகங்களில் சந்திர பகவானுடைய அருளை கிடைக்க செய்யும். அப்புறம் சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். இதெல்லாம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, சிம்பிளாக ஏதாவது சொல்லு அப்படின்னீங்கன்னா அட்சய திருதி அன்னைக்கு பதினோரு ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக அளிங்க. இதுவே உங்களுக்கு பதினோரு தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். மற்றது எதுவும் செய்ய முடியாட்டியும் இதை ஒன்றாவது செய்யுங்க. உங்கள் ராசிக்கு இது ஒன்றே பதினோரு தலைமுறைக்கு போதுமானது.
இதுதான் அக்ஷய திருதியில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இப்போ இந்த அக்ஷய திருதியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எவரிடமும் எளிதில் பழகக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அக்ஷய திருதியில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகம் பெறுறாரு. இதனால் நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்ச பங்கு ராஜயோகத்தை இந்த அக்ஷய திருதியில் உருவாக்குறாரு. இது புத சுக்கிர யோகமும் இருக்குது. எனவே உங்களுடைய மனக்கவலைகள் இந்த அக்ஷய திருதியிலிருந்து மாறப்போகுது. மனக்கவலைகள் மட்டும் கிடையாது, பணக்கவலைகளும் உங்களுக்கு தீரப்போகுது. புதிய முயற்சிகள்லாம் எது நீங்கள் செய்தாலும் அதில் வெற்றியானது உங்களுக்கு கெட்டும். அடுத்தவர் நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நினைத்த வேகத்தில் நடைபெறும். அந்த மாதிரி நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் இந்த அக்ஷய திருதியிலிருந்து மருத்துவ செலவு உண்டாகும். அதனால் மருத்துவ செலவு உண்டாகாமல் இருக்க அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு எல்லா கிரகங்களால் உங்களுக்கு யோகமானது இந்த அக்ஷய திருதியில் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா தொட்டது தொடங்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இதுவரை கடுமையாக முயற்சித்து முடிவடையாத காரியங்கள்லாம் இப்பொழுது துரிதமாக உங்களுக்கு முடிவடையும். தனவரவெல்லாம் உங்களுக்கு திருப்தி தரும். வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து வரக்கூடிய அழைப்பு வியக்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி சிறப்பான விளைவுகளால் இந்த அக்ஷய திருதியிலிருந்து தொழில் வளம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பழைய நிறுவனங்களை கொடுத்து விட்டு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு சூப்பராக வந்து அமையும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முன் வரக்கூடிய அதிசயம் கூட இந்த அக்ஷய திருதியில் உங்களுக்கு ஏற்படும். மொத்தத்தில் இந்த அக்ஷய திருதியில் தொழிலில் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு என்ன காட்டுறீங்களோ அதுக்கேற்ப சக்ஸஸ் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் நிறைய கிரகத்துடைய பலத்தால் ஆரோக்கிய தொல்லைகள், மருத்துவ செலவுகள் உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதி, காலம் தாழ்ந்து சாப்பிடுதல் உருவாகும். அதை தயவு செய்து மாற்றிக்குங்க. இக்காலத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வருவது நல்லது. அதுதான் உங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா உடல் பிரச்சனையும் வந்து குறைக்கும்.
குடும்ப பிரச்சனை கூடுவதும் அதுதான் சரி செய்யும். மெயினாக நீங்கள் பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் வாயிலாக வரக்கூடிய பிரச்சனையினால் மன அமைதி குறையும். அதனால் அவங்க வகையில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி இந்த அட்சய திருதி ஓரளவு உங்களுக்கு மனக்குழப்பத்தை தீர்க்கும், ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கு இந்த அட்சய திருதி பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த அட்சய திருதியில் நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னங்கிறதையும், இந்த அட்சய திருதியில் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிற தாள்களையும் தெரிஞ்சிருப்பீங்க. இதை தெரிஞ்சு பயனடைகிறது கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பயனடையணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷபமாக இருந்தால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிற தாள்களோட புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.